Welcome back to TNPSC Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போ நம்ம டாபிக் டெஸ்ட்டு 3க்கான மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்குறோம். அதில் பார்ட் 2 பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் 1ல் ஆப்டிடியூட்லேருந்து 15 கொஸ்டின் நம்ம கேட்டிருந்தது. ஓகே, டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸ் படி ஆப்டிடியூடில் 15, ரீசனிங்கில் 10, இந்த கான்செப்ட் படி நம்ம டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறோம். அதில் ஆப்டிடியூட் 15 நம்ம பார்த்தாச்சு. அதை பார்க்காதவங்க தெளிவாக பாருங்கள். டைம் அண்ட் ஒர்க்லேருந்து கேட்டிருந்தது. இப்போது reasoning பார்ட் 2ல் reasoning பார்க்குறோம். என்ன அப்படின்னா NUMBER SERIES. இதில் கவனிங்க, 1 4 6 9 11 14 16க்கு அடுத்து என்ன வரும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் 1 4 6 9 11 14 16ல் டிஃப்ரென்ஸ் நீங்கள் கவனிங்க. இப்போ 1 4 டிஃப்ரென்ஸ் என்ன வரும்? 3ன்னு வருதா? அதே போல் 4க்கு 6க்கு டிஃப்ரென்ஸ் என்ன? 2 இன்க்ரீஸ் ஆகுதா? அப்போது அடுத்தது கவனிச்சிங்களா, 6க்கு 3க்கும் 6க்கு 9க்கு டிஃப்ரென்ஸ் என்ன? 3. அப்போது ஒரு சைடு 3 இன்க்ரீஸ் ஆகுது, அடுத்தது 2 இன்க்ரீஸ் ஆகுது. இது அப்படியே மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு அழகாக தெரியும். அப்போ அடுத்தது என்ன? இதுதானே. அப்போ +3 அப்படின்னா 19 அப்படிங்கிறதான் ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதுக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 3 15 கொஸ்டின் மார்க் 63 99 143. இதில் அந்த கொஸ்டின் மார்க்கில் என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ரொம்ப சிம்பிளானதான். 3 15 கொஸ்டின் மார்க்கு 63 99 143. இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 2 ஸ்கொயர் பண்ணிவிட்டு -1ன்னு போட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ 2 ஸ்கொயர் பண்ணால் 4, 4 - 1 3. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா நான் 4 ஸ்கொயர் பண்ணிவிட்டு -1 போட்டிருக்காங்க. 4 ஸ்கொயர் பண்ணால் 16, 16 - 1 15 வந்துச்சா? அப்போ அதே போல் இப்போ ஆக்சுவலாக வந்து 2 4 அப்படின்னா அடுத்தது என்ன வரணும்? 6ன்னு வரணும். 6 ஸ்கொயர் பண்ணிவிட்டு -1, 6 6 36, 36 - 1 35 தான் இதற்கான ஆன்சர். இப்போ நம்ம யூஸ் பண்ண ட்ரிக்கு கரெக்டாக அப்படியே நம்ம செக் பண்ணுறதுக்கு அடுத்ததை பாருங்கள். இப்போ 6 அப்படின்னா அதுக்கு அடுத்தது என்ன? 8 தானே. 8 ஸ்கொயர் பண்ணிட்டு 1 மைனஸ் பண்ணியிருக்கேன். 8 ஸ்கொயர் பண்ணால் 64, 64 - 1 63. அப்போ கரெக்டாக கிடைக்குதுல. ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதுக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 0 0.5, அடுத்து 0.66, அடுத்து 0.75, அதுக்கடுத்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது டெசிமல்லே நீங்கள் யோசித்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸி ஆன்சர் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு பதிலா என்ன பண்ணணும்னா இப்போ 0 0.5 அப்படிங்கிறத 1/2 நம்ம வைக்கலாமா? 1/2 அப்படின்னு நம்ம வைக்கலாம். அடுத்தது 0.66 நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்காது. ஆனால் 0.75 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3/4ன்னு இருக்குமா? முக்கால் வேல்யூ தான் இந்த டெசிமலை நோட் பண்ணுறதா 0.75 நோட் பண்ணுவோம். இப்போ இது கடையில் நல்லா கவனிங்க. 0.66 எப்படி கிடைக்கும் அப்படின்னா 2/3. இப்போ நீங்கள் 2/3 சிம்ப்ளை பண்ணி பாருங்கள். இப்போ இங்கே 0 சேர்க்கும்போது 0 பாயிண்ட் ஆரம்பிக்கலாம்.
20ல் எத்தனை 3 இருக்குது? 6 3 18. மறுபடியும் 2ன்னு வருமா? அப்போ 2 தான் மிச்சம் வந்துக்கிட்டே இருக்குது. 0 சேர்ப்போம் 6, அடுத்து 2 தான் மிச்சம் இருக்குது. இப்போ 6 6 போய்கிட்டே இருக்கும். அதை தான் இங்கே நோட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதில் இருந்து கவனிச்சிங்கன்னா இப்போ 1ன்னு ஆரம்பிக்குது, 2 3, அடுத்து என்ன இருக்கும்? 4 தான் இருக்கும். அடுத்து இங்கே 2ன்னு ஆரம்பிக்குது, 2 3 4 அப்படின்னா 5 தான் இருக்கும். இப்போ 4/5க்கு நம்ம டெசிமல் பார்த்தாவே போதும். என்ன பண்ணுவோம்? இப்போ 40ன்னு வருமா? அப்போ 0 பாயிண்ட் சேர்த்துக்க வேண்டியதான். 40 ஓரஞ்சு 5 8 5 40. அப்போ 0.8 தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 7 26 ஆமாம் 63 124 215 342. அடுத்தது என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் ஆக்சுவலாக நான் நிறையா டைம் சொன்ன மாதிரி தான் ஸ்கொயர் வேல்யூ க்யூப் வேல்யூ நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ இங்கே 7 அப்படிங்கிறது 2 க்யூப் பண்ணிவிட்டு 1 மைனஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டோட க்யூப் வேல்யூ என்ன? 8. 8 மைனஸ் 1 7. அடுத்து 26 எப்படி வந்ததுன்னா 3 க்யூப் பண்ணிவிட்டு -1 பண்ணியிருக்காங்க. 3 க்யூப் பண்ணால் 27, 27 மைனஸ் 1 26. இப்போ அதே போல் 63ங்கிற எப்படி வந்துச்சு? 4 க்யூப் பண்ணிவிட்டு -1. இந்த கான்செப்ட்லேயே தான் வந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் நோட் பண்ணி நோட் பண்ணிட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ 4 க்யூபா, அடுத்து 5 க்யூபு, அடுத்து 6 க்யூபு, அடுத்து 7 க்யூபு, அடுத்து 8 க்யூபு -1. ஓகேவா? ஸோ இது நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிடணும். 8 க்யூப் பண்ணோம் அப்படின்னா 512 மைனஸ் 1 511. ஆப்ஷன் பி தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சீரீஸ் கொடுத்துட்டாங்க. இந்த சீரீஸில் மேற்கண்ட தொடரில் 2 ஆறாம் எண்ணுக்கு நடுவில் 7ஆம் எண் எத்தனை தடவை வந்துள்ளது? அப்போ 2 6க்கு நடுவில் 7, இந்த காம்பினேஷன் மட்டும்தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணலாம், 7ங்கிற நம்பர் எங்கெங்கே இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ 7ங்கிறது இங்கே இருக்கா? அப்போ அதுக்கு 2க்கு, அதை 2க்கு அடுத்தடுத்து என்ன இருக்குது? 6 6ன்னு இருக்குது. இப்போ இங்கே 7ன்னு இருந்தாலும் அதுக்கு அடுத்தடுத்தது 6 இல்லை 9 தான் இருக்குது. இங்கே 7 7ன்னு இருந்தாலும் ஸோ அவங்க சொல்லியிருக்க கண்டிஷன் இங்கேயும் வரல, இங்கேயும் வரல. ஒரு சைடு மட்டும் தான் 6 இருக்குது, இன்னொரு சைடு 6 இல்லை. அப்போ ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான் அவங்க சொல்கிற கண்டிஷனில் இருக்குது. அப்போது ஆப்ஷன் ஏ தான் அதுக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அடுத்து என்ன வரும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே 1 2 ப்ளஸ் 3ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ப்ளஸ்ஸுங்கிறத இங்கே தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. 1ஐயும் 2ஐயும் ஆட் பண்ணணும். ரெண்டையும் ஆட் பண்ணால் என்ன கிடைக்குது? 3ன்னு கிடைக்குது. இப்போ அடுத்தது கவனிங்க, 23 ஸ்டார் 6ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ 23 ஸ்டார் 6 அப்படின்னா இந்த ஸ்டாருங்கிறது மல்டிபிள்னு அர்த்தம். அப்போ இங்கே நீங்கள் மல்டிபிள் பண்ணணும். 2 3 மல்டிபிள் பண்ணால் 6ன்னு கிடைக்கும். புரிஞ்சுங்களா? இப்போ அதே போல் இங்கே என்ன பண்ணுறாங்க, அப்போ ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மல்டிபிள் மாறி வந்திருக்கா? அப்போ 34ன்னு இருக்குது, ப்ளஸ் 7ன்னு இருக்குது. ஆக்சுவலாக 3ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணால் 7ன்னு கிடைக்கும். ஓகே, அதுக்கு அடுத்தது என்ன, 45 ஸ்டார். அப்போ 4ஐயும் 5ஐயும் மல்டிபிள் பண்ணால் 20 கிடைக்கும். அப்போ அதுக்கடுத்து ப்ளஸ் தானே பார்க்கணும். அது நம்பரை கவனிங்க. 1 2ன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. 2 3 3 4 4 5 அப்படின்னா அடுத்து 5 6ங்கிறதா வரணும். ஓகேவா? ஸோ அப்போ 5 6 இப்போ மல்டிபிள் வந்துச்சு, அதுக்கப்புறம் ப்ளஸ் தானே. அப்போ 5 6ஐயும் கூட்டினா 11ங்கிறது இந்த காம்பினேஷன் வரணும். ஆப்ஷன் பி தான் அதுக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 125, 127, 130, 135, 142, 160, 153, 165. இதில் எது தவறானதுன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ 125, 127 இதுக்கு வித்தியாசம் பாருங்கள், 2ன்னு கிடச்சிருக்கும். அதாவது 2 இன்க்ரீஸ் ஆயிருக்கா. அடுத்து 127க்கு அப்புறம் 130 வந்திருக்கு. எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு? 3 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து 130லேருந்து 135 அப்படின்னா இங்கே 5 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நீங்கள் 2, 3, 5ன்னு பார்க்குறீங்க. அதுக்கு அடுத்தது பாருங்கள், 135க்கு அப்புறம் 142 அப்படின்னா இதில் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு? 7 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு அடுத்தது 142லேருந்து 153 வந்திருக்கு அப்படின்னா 153னா இப்போ இங்கே வேல்யூ பாருங்கள், இங்கே தான் நீங்கள் நல்லா யோசிக்கணும், 11ன்னு வந்துருச்சு. இப்போ நம்ம இது வரைக்கும் ஒற்றைப்படை எண்ணுன்னு நினச்சிட்டு இருப்போம். 2, அதுவும் முக்கியமாக பார்த்தோம்னா 2ல் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்போயே நம்ம ஒற்றைப்படை எண்ணுங்கிற கெஸ் பண்ண முடியாது. அப்போ 2, 3, 5, 7க்கு அப்புறம் 13 வருது அப்படின்னா இந்த நம்பர்லாம் ப்ரைம் நம்பர். ஓகேவா? ஸோ அப்போ ஒவ்வொரு இதையும் ப்ரைம் நம்பர் தான் ஆட் பண்ணிட்டே போகிறாங்க. 2, 3, 5, 7, 11. 11க்கு அப்புறம் ப்ரைம் நம்பர் என்ன வரணும்? 13ங்கிறதா வரணும். அப்போ அந்த 13 தான் இங்கே ஆட் பண்ணியிருக்கணும். ஆட் பண்ணால் என்ன வருதுன்னு பாருங்கள், 166ங்கிறது வரணும். ஆனால் இங்கே 165ன்னு சொல்லிட்டாங்க. அப்போது இந்த 165 தான் தவறான எண். ஆப்ஷன் டி தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், இங்கே 235ன்னு கொடுத்து ஈக்குவல் டு 38ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஒவ்வொன்றையும் தனியாக நம்ம கெஸ் பண்ணணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஸ்கொயர் பண்ணுங்கள். 2 ஸ்கொயர் பண்ணால் 4. எல்லாத்துலேயுமே ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணணும். 2 ஸ்கொயர் பண்ணால் 4, 3 ஸ்கொயர் பண்ணால் 9, 5 ஸ்கொயர் பண்ணால் 25. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். இங்கே என்ன வரும்? 13ன்னு வருமா? 13 ப்ளஸ் 25 38. அப்போது 38ன்னு வந்துருச்சா? அப்போ அதே போல் தான் இங்கேயும் 452 ஈக்குவல் டு 45. அப்போ எல்லாத்தையும் ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணணும். 4 ஸ்கொயர் பண்ணால் 16, 5 ஸ்கொயர் பண்ணால் 25, 2 ஸ்கொயர் பண்ணால் 4. இப்போ டோட்டல் 45 வருதான்னு பாருங்கள். 16 ப்ளஸ் 25 30, 41, 41 ப்ளஸ் 4 45. ஓகேவா? அதே போல் தான் 3, 4, 5 அதானே கீழே கேட்டிருக்காங்க. அப்போ எல்லாத்தையும் ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணலாம். 3 ஸ்கொயர் பண்ணால் 9, 4 ஸ்கொயர் பண்ணால் 16, 5 ஸ்கொயர் பண்ணால் 25. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். இங்கே இது ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 30, 41, 41 ப்ளஸ் 9 50 அப்படிங்கிறக்கும் ஆப்ஷன் டி தான் அதுக்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 1, 125, 8, 216, 1000, 343, 729, 100ன்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது பொருந்தாத என்னன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் 1 எடுத்துட்டீங்க அப்படின்னா 1 க்யூபு. அடுத்து 125ன்னு எடுத்தீங்கன்னா 5 க்யூபு. 8 அப்படின்னு எடுத்தீங்கன்னா 2 க்யூபு. 216 அப்படிங்கிறது 6 க்யூபு. 1000 அப்படிங்கிறது 10ஓட க்யூப் வேல்யூ. 343ங்கிறது 7ஓட க்யூப் வேல்யூ. 729ங்கிறது 9ஓட க்யூப் வேல்யூ. ஆனால் 100ங்கிற நம்பர் தான் 10ஓட ஸ்கொயர் வேல்யூ. இது மட்டும்தான் தவறாக இருக்குது. எல்லாமே க்யூப் வேல்யூ, இது ஒன்று மட்டும் தான் தவறாக இருக்குது. ஸோ அப்போ அந்த 100 தான் தவறான எண். ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள்.
இந்த கொஸ்டின் கவனிங்க. 6 4 இந்த மாதிரி ஒரு சீரீஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று விட்ட ஒன்று எண்களின் வித்தியாசம் 2ஆக இருக்கும் ஜோடிகள் எத்தனை? அதாவது நம்ம ஃபஸ்ட் நம்பரே பார்க்கலாம். இப்போது ஒன்று விட்ட எண் அப்படின்னா 6க்கு அடுத்து ஒரு எண்ணை விட்டுட்டோம்னா 1ன்னு இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு நம்பருக்கான வித்தியாசம் 2ன்னு இருக்கணும். இதுதான் அவங்க கேள்வி கேட்டிருக்கிறது. புரிஞ்சுங்களா? அதுதான் ஒன்று விட்ட எண்களின் வித்தியாசம் 2ன்னு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்கள். ஸோ நல்லா கவனிங்க. இந்த 4 அதுக்கப்புறம் ஒரு விட்ட எண் என்ன 2, 4க்கும் 2க்கும் வித்தியாசம் என்ன 2 வருதா? அப்போ இது ஒரு ஜோடி. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றையும் கவனமாக நீங்கள் பார்க்கணும். அதில் என்ன வேல்யூ, அது ஒற்றைப்படை எண்ணு கூட இருக்கலாம், ரெட்டைப்படை எண்ணு கூட இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். அப்படி பார்க்கும்போது இங்கே நீங்கள் கவனிங்க, 1 3 இதுக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 2ன்னு கிடைக்கிது. மற்றதை கவனிங்க, மற்றதில் இப்போ 3 8 6 அப்படின்னா வித்தியாசம் 3 வருது. அடுத்தடுத்து எது இல்லை, வேறு எதுவும் கிடையாது. அப்போ ரெண்டே ரெண்டு ஜோடிகள் மட்டும்தான் அவங்க கேட்டிருக்க கண்டிஷனில் இருக்குது. ஆப்ஷன் பி தான் அதுக்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த reasoning இல் நம்பர் சீரீஸும் இதுவும் எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க, அதில் நம்ம ஸ்கொயர் வேல்யூ பேசிக் தெரிஞ்சிருக்கணும், அதில் ட்ரிக் யூஸ் பண்ணுறாங்க. அதே போல் க்யூப் வேல்யூ தெரிஞ்சிருக்கணும், அதில் ஒரு சில கண்டிஷன் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் நல்லா தெளிவாக தெரிஞ்சு அப்படின்னா reasoning பார்ட்லையும் நம்பர் சீரிஸ்லேருந்து எது கேட்டாலும் நம்மளால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஸோ நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் reasoning இல் 10க்கு நீங்கள் எவ்வளோ எடுத்தீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதே போல் எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு உங்களோட லைக் மூலிமா சப்போர்ட் தெரிவிங்க. அதே போல் கமெண்ட் செக்ஷன்லையும் உங்களுக்கு வேல்யூபிளான கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். பாசிட்டிவான கமெண்ட்ஸை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு, இது வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக என்னோடய வீடியோ ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 1 மந்த்தை எந்த அளவுக்கு நீங்கள் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறீங்களோ குரூப் 4க்கு நீங்கள் மேக்ஸுக்கு 100% நீங்கள் ரெடியாகிடுவீங்க. நம்மளோட பேட்ச் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஸ்ட் பேட்ச் தான். 300 ரூபா ஃபீஸு. ஜஸ்ட் 8940472040 இந்த நம்பருக்கு நீங்கள் GPay பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. மொத்தம் 4 டெஸ்ட்டு முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி 4வது டெஸ்ட், அதாவது சண்டே, இந்த 8/6/2025 இது சண்டே 4வது டெஸ்ட் நடக்குது. நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணாலும் 4 டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணிட முடியும். ஏன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் topic test. 12 topic test plus 15 full test. Full test daily நடக்கும். டாபிக் டெஸ்ட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள். அதை முடிச்ச பின்னாடி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரிவிஷன் தான். உங்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷார்ட்கட் வீடியோஸ் வந்துடும், அதுக்கான கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்துடும். நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேட்சை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் டைம் எல்லா எக்ஸாமுக்குமே என்னோடய வீடியோஸ்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.